சிந்தித்து செயல்படு. விக்னேஷ் 8வது படித்து கொண்டிருக்கிறான். அவன் சாயந்தரம் வரும்போதே, அம்மா என்ன டிஃபன் இன்னைக்கு என்று நீட்டி முழக்கி கொண்டுதான் உள்ளே வருவான். அவன் வரும் நேரமானதால் அவன் பாட்டி சவுந்தரம் சூடாக அடை வார்த்து தொட்டுக்கொள்ள சட்னியும் செய்து வைத்தாள். தாத்தா சின்னசாமியும் பேரனின் வருகைக்கு ஆவலோடு காத்திருந்தார். வந்ததும் சேர்ந்து பேசிக்கொண்டே சாப்பிடலாம் என்று விரும்பினார். விக்னேஷ் அவர்களின் செல்ல பேரன். அவன் அப்பா அம்மா இருவரும் கனடாவில் பொறியியல் துறையில் பணிபுரிந்து கொண்டிருந்தனர். இங்கு அவன் அம்மா வழி தாத்தா பாட்டி வீட்டிலிருந்து படித்து வந்தான். கனடாவில் தேவைக்கும் அதிகமான வருமானம் திரட்டி அனுப்பி கொண்டிருக்கும் பெற்றோருக்கு பக்கபலமாக அவன் தாத்தா பாட்டி இருந்தனர். அப்பா வழியில் ஒருவரும் இல்லாததால் இவர்களே அவர்கள் பெயரில் நிலம் வாங்கி வீடு கட்டி வாடகைக்கு எல்லாம் விட்டனர். நல்ல வருமானம் இருந்ததால் அவனை ஒரு இளவரசனைப் போல தாத்தா பாட்டி இருவரும் வளர்த்தனர். அவர்களுக்கும் ஒரே மகள் ஆனதால் பிடிப்பு போல விக்னேஷை உயிராக நினைத்தனர். சிறிதுதான் வயோதிகம் வந்திருந்தாலும் இன்னும் இருவரும் திடகாத்திரமாகத்தான் இருந்தனர். பாட்டியை மட்டும் பாட்டி என்று கூப்பிடாமல் அம்மா என்றுதான் கூப்பிடுவான் விக்னேஷ். சரி, அம்மாவை விட்டு பிரிந்த ஏக்கம் அப்படியே கூப்பிடட்டும் என்று சவுந்தரம் விட்டுவிட்டார். ஆனால் தாத்தாவை மட்டும் தாத்தா என்றுதான் கூப்பிடுவான். சவுந்தரம் எப்பொழுதும் அதிகாலையிலேயே குளித்து மஞ்சள் பூசிய முகத்துடன் லக்ஷ்மிகரமாக வேலையை தொடங்கி விடுவார். விக்னேஷையும் புறப்பட வைத்து வேண்டியதை தயார் செய்து அனுப்பி வைப்பார். நல்ல பாட்டு வகுப்பில் சேர்த்து விட்டார். வீட்டுப்பாடம் செய்ய உதவுவார். அந்த காலத்திலேயே PUC படித்தவர். தாத்தாவுக்கு அவனை கூட்டிக் கொண்டு போய் விட்டு அழைத்து வரும் வேலை. மாலையில் சிறிது நேரம் அவர்கள் வீட்டு செல்லநாய் ரோபோவுடன் காலார மூவரும் சிறிது நடந்துவிட்டு தான் வருவார்கள். மாலையில் சற்று வெயில் இருப்பதால் விக்னேஷ் ஆட்டோவில் வந்து விடுவான். அன்றும் ஆட்டோ விட்டு இறங்கி உள்ளே வந்தவன் சற்றும் சுரத்தே இல்லாமல் சோர்ந்து போய் நடந்து வந்தான். மெதுவாக பையை கழட்டி வைத்துவிட்டு கை கால் முகம் கழுவ போனான். சின்னச்சாமி அவன் வந்த சப்தம் கேட்டு எழுந்து வந்தார். விக்னேஷ் குட்டி, இங்கே பார்த்தியா, அம்மா என்ன டிஃபன் செய்திருக்கிறாள் தெரியுமா என்று ஆவலாக கேட்டார்.
விக்னேஷ் ஒரு மாதிரியாக தொங்கிப்போன முகத்துடன் டிஃபன் சாப்பிட வந்தவன் திடீரென்று, எனக்கு வேண்டாம் தாத்தா, எனக்கு பசி இல்லை என்று மறுத்தான். சூடாக அடை, சட்னி, வெல்லம் ஏந்தி கொண்ட வந்த சவுந்தரம் பதறி போனாள். பசி பசி என்று பறப்பவன் ஏன் இப்படி சொல்கிறான், உடம்பு கிடம்பு சரியில்லையோ என்று பயந்து போனார். பேரனின் அருகில் வந்து அவன் நெற்றியை தொட்டு பார்த்தவள், சூடு ஒன்றும் அதிகம் இல்லையே, தலைவலி உள்ளதோ, ஏம்பா என்ன செய்கிறது, அம்மாவிடம் சொல் என்று பறந்தார். விக்னேஷ், அதெல்லாம் ஒன்றுமில்லையம்மா, கொஞ்சம் களைப்பா இருக்கு என்று போலியாக மறுத்தான். சவுந்தரம் விடவில்லை. என்னவோ ஸ்கூல்ல நடந்திருக்கு, என்ன விஷயம் சொல்லுப்பா என்று மோவாயை பிடித்து கொண்டு கெஞ்சினாள். அரை பரீட்சை முடிந்து அன்றுதான் விடுமுறை முடிந்து விக்னேஷ் பள்ளி போயிருந்தான். அதற்குள் என்ன என்று இருவரும் குழம்பி போயினர். தாத்தாவும் இதமாக, விக்னேஷ் குட்டி, எதுவாக இருந்தாலும் சொல், அப்போதுதான் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எங்களிடம் சொல்ல உனக்கு என்ன என்று கேட்டார். விக்னேஷ், தாத்தா அது வந்து வந்து சொல்லுப்பா சவுந்தரம் தூண்ட, இன்னைக்கு அரை வருட பரீட்சை பேப்பர் எல்லாம் டீச்சர் கொடுத்தாங்க. நான் நினைக்கவே இல்லை தாத்தா. கணக்கு, அறிவியல் இரண்டு பாடத்திலும் ஃபெயில் மார்க் வாங்கியிருக்கிறேன். ஒரு தடவை கூட இப்படி மார்க் வாங்கியதில்லை. எல்லாரும் என்னை கேவலமாக பார்த்தார்கள். டீச்சர் என்னை ரொம்ப திட்டினார்கள் என்று சொல்லிவிட்டு பாட்டியின் மடியில் முகத்தை புதைத்து கொண்டு ஓ என்று அழுதான். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். உடன் தாத்தா, பூ இவ்வளவுதானா என்று மனதில் நினைத்தவராய், பரவாயில்லைப்பா, ஏதோ ஒரு முறை தவறுவதற்கு என்ன பண்ண முடியும், விட்டு தள்ளு. ஆமாம்ப்பா, எழுந்திரு, அடுத்த முறை நன்றாக செய்து நிறைய மதிப்பெண் வாங்கி கொள்ளலாம், என்ன சரியா என்று சவுந்தரமும் தேற்றினாள். என்ன சொல்லியும் அவன் கேட்பதாக இல்லை. இது நாள் வரை எல்லா பாடத்திலும் 80-90 மார்க்ஸ் எடுத்திருந்து வந்தபடியால் இந்த இழப்பை அவனால் தாங்க முடியவில்லை. அவன் குறைவாக வாங்கியதற்கு காரணம் அவன் தாத்தாவிற்கு புரிந்திருந்தது. இங்கே பார் விக்னேஷ், அரை பரீட்சை நடந்து கொண்டிருந்த போது கிரிக்கெட் மேட்சை விடாமல் நீ பார்த்து கொண்டிருந்ததுதான் உன் தோல்விக்கு காரணம். நான் எத்தனை சொல்லியும் நீ கேட்கவில்லை. சரி, அனுபவித்து உணரட்டும் என்று விட்டுவிட்டேன். இப்போது பார் என்ன ஆச்சு. என்னங்க நீங்க, அவனே வேதனையில் இருக்கிறான், இந்த நேரத்தில் நீங்கள் குத்தி காட்டுகிறீர்கள் என்றாள் சவுந்தரம்.
அப்படி இல்லை சவுந்தரம், அவன் தன் தவறை உணர வேண்டாமா? ஒரு முறை படும் தோல்வி முதலில் கசந்தாலும் அடுத்தடுத்து வந்தால் பழகி உரைக்காமல் போய்விடும். அது அவனுக்கு நல்லதல்ல. உடனடியாக உணர்ந்து அவன் தன் குறைகளை நீக்குவதுதான் நல்லது. நீயும் எத்தனை முறை எல்லா பரீட்சையின் போதும் படி படி என்று அவனிடம் சொல்லிக்கொண்டே இருந்தாய். கிரிக்கெட்டின் மீதிருந்த மோகத்தால் பரீட்சையை கூட இரண்டாம் பட்சமாக ஆக்கிவிட்டான். இப்போது என்ன ஆச்சு அவனுக்கு? மார்க் போய் ரேங்கும் போய் எல்லோரும் கேலிதான் செய்திருக்கிறார்கள். தான் செய்த முழு தவறுதான் இதற்கெல்லாம் காரணம் என்பதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். விக்னேஷ், இப்போது புரிந்ததா என்று தாத்தா கனிவோடு கேட்டார். பாட்டியின் மடியில் படுத்துக்கொண்டு கேட்ட விக்னேஷ் எழுந்து தாத்தாவை பார்ப்பதற்கு வெட்கி போய், அம்மா, எனக்கு என் தவறு புரிந்துவிட்டது. இனி ஒருபோதும் வீணான முறையில் நேரத்தை செலவழிக்க மாட்டேன். படிப்பில் பின்தங்க மாட்டேன். அம்மா அப்பாவிடமும் என் மார்க்ஸ் குறைந்தது பற்றி நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். அடுத்த முறை மிக நன்றாக படித்து சேர்த்து மார்க்ஸ் வாங்குகிறேன் பாருங்க என்று திட்டமாக கூறினான். தாத்தாவும் சவுந்தரமும் மகிழ்ந்து போயினர். அவனிடம் இருந்த ஒரே பலவீனம் கிரிக்கெட் தான். மேட்ச் டிவியில் போட்டுவிட்டால் சிறிது கூட நகரமாட்டான். சாப்பாடு தூக்கம் கூட மறந்து விடுவான். வெறியாக இருந்தது. இப்போது ஒரு தவறு இழப்பு. அவன் தாத்தா அவனுடைய தவறை சுட்டிக்காட்டி திருத்தி நல்வழிப்படுத்தி விட்டார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.